Hello students, welcome to KalaQ Academy. பெருமுத்தரையர்களை பற்றி நாலடியார் வந்து குறிப்பிடும். இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பெருமுத்தரையர்களோட புகழ் நாலா பக்கமும் பரவி இருக்கும். இந்த பெருமுத்தரையர் நாலடியார் அப்படின்னு நாலடியார் வந்து பெருமுத்தரையர்களை ரெண்டு பாட்டில் குறிப்பிடுது. பாடல் நம்பர் இரநூறு, பெருமுத்தரையர் பெரிது உவந்து ஈயும் கருணைச்சோறு. பெருமுத்தரையர் வந்து மக்களுக்கு கஷ்டப்படுற காலத்திலையும் கருணைச்சோறு போட்டாங்க அப்படின்னு சொல்லும். ரெண்டாவது பாடல் நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு, மல்லன் மாஞாலத்து வாழ்பவர்கள் எல்லாம் செல்வரெனினும் கெடாதவர் நல்கூர்ந்தார், நல்கூர்ந்த கண்ணும் பெருமுத்தரையரே செல்வரை சென்று இரவாதார் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதாவது கஷ்டம் வந்த போதும் பெருமுத்தரையர்கள் வந்து செல்வந்தரை போய் பார்த்து எதுவும் வாங்க மாட்டாங்க, இவங்களுக்கு தான் இவங்க தான் பிறருக்கு கொடுத்து உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஏன் இப்போ சொல்றோம் அப்படின்னா, பெரும்பிடுகு பெருமுத்தரையர் அவர்களுடைய ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழா மே இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கொண்டாடினாங்க. ஸோ இதை வச்சு கேள்விகள் எதிர்பார்க்கப்படுது. அதுக்காக தான்.